வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கர்நாடக மாநிலம் பெங்களூர் அனக்கல் பலகரணஹள்ளி ஹொசூர் ரோடு குத்தாடி கேட் அத்திப்பள்ளி ஜங்ஷன் பக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கர்நாடக மாநிலம் Attipalli junction, Attipalli junction, Hosur road. Jain temple. Attipalli junction Jain temple. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கர்நாடகா மாநிலம் பெங்களூரு அனக்கல் அருகே உள்ள ஜெயின் டெம்பிள். பாருங்கள், கர்நாடகா மாநிலம் பெங்களூர் அனக்கல் அருகே உள்ள ஜெயின் டெம்பிள். இதாங்க ஜெயின் டெம்பிள். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள ஜெயின் டெம்பிள் ஆகும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஜெயின் டெம்பிள், கர்நாடக மாநிலம் பெங்களூர் அனக்கல் அருகே உள்ள ஜெயின் டெம்பிள். பெங்களூரிலிருந்து ஒசூர் செல்லும் வழியில் உள்ளது ஜெயின் டெம்பிள். கர்நாடக மாநிலம் ஜெயின் டெம்பிள் பெங்களூரிலிருந்து ஒசூர் செல்லும் வழியில் அனக்கல் அருகே உள்ளது. பாருங்க. கர்நாடக மாநிலம் பெங்களூர் அனக்கல் அருகே உள்ள ஜெயின் டெம்பிள்.